ஹாய் மக்களே, இன்னைக்கு நான் பார்த்த படம் rambo. இந்த படம் எனக்கு என்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துச்சு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சவுத் இந்தியாவிலேருந்து டெல்லிக்கு போன ஒரே ஒரு
நைன்டிஸில் எடுத்த படத்தை ரீமேக் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த படத்தை எப்படி புதுசாக நமக்கு சுவாரஸ்யமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக போய் அந்த படத்தை பார்ப்போம். இந்த படம் வந்து நைன்டிஸ்லேயே எடுக்க வேண்டிய படம். இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நமக்கு எப்படி சுவாரஸ்யமாக அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னா, ஹீரோவுடைய அம்மா அநாத ஆசிரமத்தில் வேலை பார்க்குறாங்க. ஹீரோவையும் அங்கேயே வளர்க்குறாங்க. ஹீரோ வளர்ந்து ஒரு பெரிய பாக்ஸராக மாறுறாரு. அதுக்கப்புறம் அந்த ஆசிரமத்தை அவரே டேக் ஓவர் பண்ணி அந்த இரநூறு குழந்தைங்களையும் பார்த்துக்கிறாரு. திடீர்னு ஒரு கட்டத்தில் அந்த ஆசிரமத்தை காலி பண்ண சொல்லி கேட்குறாங்க. இவருக்கு வேற எங்கேயுமே இடம் கிடைக்கல. சரி, அந்த ஆசிரமத்தையே வாங்கிடலாம்னு முடிவு பண்ணும்போது அதுக்கு ரெண்டு கோடி ரூபாய் தேவைப்படுது. இப்போ அந்த பணத்தை அவர் எப்படி புரட்டலான்னு யோசிச்சிட்டே இருக்கும்போது தான் வில்லன் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர். அவர் ஏதோ பல தவறுகள் செஞ்சு கோர்ட்ல மாட்டிக்கிறாரு. அவரை மாட்டி வர்றதுக்கு ஒரு பொண்ணு சாட்சி சொல்ல வருது. அந்த பொண்ணை எப்படியாவது என்கிட்ட நீங்க கொண்டு வந்து கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பத்து கோடி தரேன்னு அந்த ஊர்ல இருக்க மொத்த ரவுடிக்குமே ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குறாரு. அந்த ப்ராஜெக்ட் நம்ம ஹீரோ கிட்ட தான் வருது. வழக்கம் போல ஹீரோ பொண்ணை தூக்கிட்டாரு. பத்து கோடி கிடைக்க போதுன்ற சந்தோஷத்துல இருக்கும்போது அந்த பொண்ணு என்ன நீங்க கோர்ட்ல ஒப்படைச்சிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு இருபது கோடி தரேன்னு ஒரு பெரிய சர்ப்ரைஸை தரேன். அடடா, என்ன இது இருபது கோடி கிடைக்குதே அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சிட்டே இருக்கும்போது, சரி அந்த வில்லனுக்கு எதிராக நீங்க என்னதான் வாக்குமூலம் தர போறீங்கன்னு கேட்டதும் ஒரு பிளாஷ்பேக் ஓப்பன் ஆகுது. அதை கேட்டதும் மனம் தாங்காத ஹீரோ எப்படியாவது நியாயத்துக்கு பின்னாடி தான் போனோம், இந்த பொண்ணை கோர்ட்ல தான் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை கோர்ட்ல ஒப்படைச்சாரா, அவருடைய ஆசிரமத்தை மீட்டெடுத்தாரா அப்படின்றதான் இந்த படத்துடைய மீதி கதை.
இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அதில் கண்டிப்பாக ஒரு தர்மம் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும்.
இந்த படத்துடைய டைரக்டர் முத்தியா சார். வழக்கமா கிராமிய களத்திலாம் இறங்கி பயங்கரமா விளையாடி பல வெற்றிகளை கொடுத்த இயக்குனர். இந்த வாட்டி ஒரு சேஞ்சுக்கு இந்த அழுக்கு பனியனு லுங்கி எல்லாத்தையும் கைட்டி போட்டு ஒரு மாடர்னா பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு ஹீரோயினை இறக்கி ஒரு நாலு சும்மாவெல்லாம் பறக்க விட்டு ஒரு ஆக்ஷன் கமர்ஷியல் படத்தை ஸ்டைலாக கொடுக்கலான்னு ஒரு முயற்சி பண்ணியிருக்காரு. அது நமக்கு சுவாரஸ்யமா இருந்துதான் கேட்டா இல்லைன்னு தான் சொல்லியாகணும்.
சமாதானமா போகணும்னா சமாதானமா போயிடலாம்.
வழக்கமான ஸ்கிரீன் பிளே, இதை தான் பேச போறாங்க, இதை தான் பண்ண போறாங்க, அடுத்து இந்த சீன் தான் நடக்க போகுது அப்படின்னு ரொம்ப ஈஸியா ப்ரெடிக்ட் பண்ற அளவுக்கான ஸ்கிரீன் பிளேவா இருந்தது. புதுசா இந்த படத்துல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி படம் முழுக்க தேடி பார்த்தாலும் அந்த மாதிரி எந்த ஒரு காட்சியுமே கிடைக்கல. Arulnidhi sir action sequence பர்ஃபார்மன்ஸ்லாம் ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாரு. எப்பவுமே அவருடைய ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு ஹோப்ல தான் அவருடைய படத்தை எல்லாருமே விரும்பி பார்ப்பாங்க. பட் அது இந்த படத்துல மிஸ் ஆகியிருக்கு. ஹீரோயின் தான்யா ரவிச்சந்திரன், வழக்கமாக எல்லா ஹீரோயினும் என்ன பண்ணுவாங்களோ அந்த தான் அவங்களுடைய கேரக்டரைசேஷனாக இருந்துச்சு. ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. வில்லன் கதைப்படி பார்க்கும்போது அவர் இந்த படத்துடைய வில்லனா எனக்கு தெரியல. அவர் நல்லா வந்தாங்க.
அவருடைய சூழ்நிலைகள் தான் அவரை அந்த மாதிரி மாத்துது. ஏன்னா அவருடைய தொழிலை வந்து சாய்க்கணும்னு இன்னொருத்தன் பண்ற ஒரு விஷயத்தை அவர் கண்டுபிடிச்சி அதே தான் அவர் அவருக்கு திரும்ப பண்றாரு. ஸோ ரிட்டனாக பண்ணும்போது அந்த கேரக்டரைசேஷனை வில்லனாக காட்டுறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் ஆட் பண்ணியிருக்கணுமோ அப்படின்ற ஒரு தாட் எனக்கு வந்தது. கிளைமேக்ஸில் கோர்ட்டுக்கு கொண்டு போய் எல்லா உண்மையும் நிரூபிச்சிட்ட பிறகு தண்டனை வாங்கி தருவாங்கன்னு பார்த்தா நமக்கு ஒரு தண்டனையை கொடுத்துட்டாங்க. என்னன்னா வலுக்கட்டாயமாக இந்த சீனை வச்சே ஆகணும், வேற வழியே இல்லை, இதை எங்கே எப்படி கிளைமேக்ஸில் வைக்கிறதுன்னு யோசிச்சு ஒரு சீன் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, நான் சொல்லி அதை ஸ்பாய்லர் ஆக்க விரும்பல. நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த ஒரு ஃபீல் கண்டிப்பாக வரும். இருந்தாலும் ஒரு சின்ன இன்ட்டு தரேன். ஹீரோவும் பாக்ஸர், வில்லரும் பாக்ஸர். ஸோ கிளைமேக்ஸ் என்ன நடந்திருக்கும்னு நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணியிருப்பீங்க. இந்த சீனை ரொம்ப வலுக்கட்டாயமாக திணிச்சா மாதிரி இருந்தது. வழக்கம் போல் எல்லாருமே ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா, அந்த சீன் வந்து கிளீஷேவாக இருந்துச்சு. என்னையும் அந்த வார்த்தையை உபயோகிக்க வச்சுட்டீங்க. இந்த படத்துடைய ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, இந்த படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருக்குங்க. ஆமாம், நம்ம வந்து பாப்கார்ன் செலவு, தேட்டர் செலவு, பார்க்கிங் செலவு, இது எல்லாத்தையும் மிச்சப்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ ஓடிடியில் கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் தைரியமாக இந்த படத்தை நீங்கள் ஓட்டி ஓட்டி பார்க்கலாம். சாரி, ஓடிடியில் பார்க்கலாம்.
போற கிக் பாக்ஸிங் சண்டைக்கு நான் யார கூட்டிட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
My dear மக்களே, நான் கொடுத்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வழக்கம் போல் நம்ம விக்கி மித்ரா வைப்ஸ் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.